வாழ்க வளமுடன். பேராசிரியர் டாக்டர் துரை லோகநாதனின் வினாவிடை தத்துவச் சிறுகதைகளாம் அமுதச் சுடர் சேனலின் சார்பான வணக்கங்கள். என் கதைகள் பல வெளிவர உதவிடும் யூடியூப் நிறுவனத்தார்க்கும் நண்பர்களுக்கும் என் கதைகளுக்கு நாளுக்கு நாள் அதிக ஆதரவு தந்து கொண்டிருக்கின்ற எனது அருமை ரசிகப் பெருமக்களுக்கும் வணக்கங்கள். என் கதை ஒரு வகை கற்பனைச் சூழல் உடையது என்றாலும் ஏதோ ஒன்றை உணர்த்துவதற்கே. வாருங்கள், இன்றைய சிந்தனை தலைப்பாம் முயலாமையே காண்போம். அது என்ன முயலாமை? முயல் ஆமை பற்றிய கதையா? இரண்டையும் சேர்த்த முயலாமையே என்பதை அறிவுறுத்துவதற்கா? மீண்டும் சிந்திப்போம் வாருங்கள். சுடலைமுத்து என்பது ஓர் அழகிய பெயர்தான் ஒருவர்க்கு. இந்த சுடலைமுத்து பிறந்த ஊரின் பெயரோ எருமைப்பட்டி. ஊர் பெயருக்கு ஏற்ப எருமையினும் பொறுமையானவன் என்ற பெயரெடுத்தான். அதே வேளையில் தன்மீதே நம்பிக்கை இல்லாமலும் இருந்தான். தான் ஒரு திறமையற்றவன் என்பதை தெரிந்தே எருமைப்பட்டியில் எருமை போல் பொறுமையாக வாழ அவதரித்தோமோ என்று எண்ணுவான். அதற்கு ஏற்ப நண்பர்கள் பலரும் அவன் பெயரை சிறிது மாற்றி ஏய் முட்டாள் முத்து என்றே அவன் காதுபட சொல்லி மகிழ்வர். பிறர் துன்பத்தில் இன்பம் காண்கின்ற பல வர்க்கங்கள் உலகில் இருக்கத்தான் செய்கின்றன. மிதிவண்டிகள், இருசக்கர வாகனங்கள் பலர் ஓட்டுவதை பார்த்த இந்த சுடலைமுத்து பிரமித்து போவான். முயற்சி எதுவும் மேற்கொள்ளாமலேயே தன்னால் அவ்வாறு ஓட்ட முடியுமா முடியாதா என்ற சிந்தனைக்குள் மூழ்கிவிடுவான். பயம் அவனை துரத்தி நிற்கும். மனதிடம் தைரியம் என்பது இயல்பாகவே அவனிடம் இல்லை. நண்பர்களோ பலர் படிப்பிலும் பிற செயற்பாட்டிலும் வல்லவர்களாய் விளங்கினர். அந்த ஆணவத்தால் தான் என்னவோ சில நண்பர்கள் சுடலை முத்துவை பார்த்து முட்டாள் முத்து என்றே அழைத்து பழகிவிட்டனர் போலும். பிறரை நோக அடிப்பவர்களும் ஒரு வகையில் முட்டாள்கள்தானே, பிறகுதான் உணர்வார்கள். திறமையின்மை என்பது முயலாமையே, முயற்சி செய்யாமையே ஆகும். திறமையின்மை ஓர் குறைபாடு என்பதை தானே எல்லா வகையிலும் உணர்ந்திருந்தான் சுடலைமுத்து. முட்டாள் முத்து என்று அழைப்பவர்களை எதிர்த்து பேசிட முயற்சிக்கவில்லை என்பதே அவனின் அறிவு முத்து எனக் காட்டியது. ஒரு முறை அவனது உறவினர் ஒருவர் ஒரு பெரிய எடையுடைய பழைய ஜெர்மன் பைக் ஒன்றில் சிட்டெனப் பறந்து வந்து அவன் வீட்டு வாயிற்படி அருகில் அந்த வண்டியை ஓரம் கட்டினார். உறவினர் தாய்மாமா சிங்காரத்தின் மெல்லிய குச்சி போன்ற உருவத்திற்கும் அந்த வண்டியாம் பெரிய பைக்கிற்கும் சம்பந்தமே இல்லையே என்று எண்ணிக் கொள்வான் சுடலைமுத்து. எப்படியோ மாமா இவ்வளவு பெரிய எடையுடைய வண்டியை எப்படித்தான் சமாளிக்கின்றாரோ என்று நெஞ்சில் ஓர் அச்சம் எழ, அந்த வண்டியை தொட்டு பார்க்கவும் தள்ளி பார்க்கவும் ஆசைப்பட்ட சுடலைமுத்து அதை அசைத்தவுடன் திடீரென எதிர்பாராமல் வண்டியானது அவன் மேலே விழவும் இவன் கீழே விழவும் கதறலும் சரியாக இருந்தது. அப்போது உறவினர் சிங்காரமோ அந்த கதறல் அலறல் சத்தம் கேட்டு குழந்தையைப் போல் முத்துவை எடுத்து காப்பாற்றினார். அன்று முதல் தன் திறமையின்மையை நினைத்து வெட்கப்பட்டு முத்து மிகவும் வேதனைப்பட்டான். குளத்தில் குதித்தால்தானே நீந்த முயற்சிக்க முடியும். கரையில் நின்றே புலம்பினால் சரியாகுமா? அஞ்சல் கல்வி படித்தால் போதுமா? நேரிடையான கல்விதானே, ஃபீல்டு ஒர்க் கள ஆய்வுதானே ஒருவரை உந்துதலுக்கு சரியாக வழிகாட்டும் என்று உறவினர் பலர் முத்துவிற்கு ஆறுதல் சொன்னார்கள். இதோ பாருப்பா முத்து, உன் சகோதரி பரிமளாவை திருமணம் செய்து கொடுத்த கொஞ்ச நாளிலேயே எதிர்பாராத விதமாக எனது சகோதரியாம் உனது தாயும் தந்தையும் இறந்து விட்டார்கள் உடனுக்குடன் என்பது வேதனைக்குரிய விஷயம்தான். உனக்கு நான் அது குறித்து உன்னை தேற்றுவதற்காக தைரியம் சொல்லவோ ஆறுதல் சொல்லவோ ஒருவரும் இல்லை என்று நீ நினைத்து ஆதங்கப்படாதே. நீ அழைத்தால் உனது தாய்மாமனாகிய நான் எப்பொழுது வேண்டுமானாலும் வரமாட்டேனா என்ன? படித்தவர்களை விட நன்கு உழைப்பவர்கள்தான் வாழ்வில் உயர்ந்து வருகின்றார்களப்பா. எதற்கும் நீ அஞ்சாதே. வயல் வேலையை நன்கு கவனி. உழைப்பு சோறு போடும். உன்னிடம் ஒன்று நான் எதிர்பார்க்கின்றேன். அப்படி என்னிடம் ஒரு பெண் இருந்திருந்தால் உனக்கே அவளை கொட்டி கொடுத்திருப்பேன். என்ன செய்வது, எனக்கு பிள்ளைகள் உன்னை போன்றே இருவர் ஆண்கள் உள்ளனர். ஆனால் உன்னை விட அவர்கள் தைரியம் மிக்கவர்கள் முத்து. நான் சொல்வதால் திகைத்து நிற்காதே. எதிலும் சாதிக்கின்றனர் அவர்கள். நீயும் அவர்களைப் போல் முயன்றால், தன்னம்பிக்கையை வரவழைத்து கொண்டால் வாழ்வில் முன்னேறலாம் அல்லவா? கூறுகிறேன் கேள் முத்து.
ஒரு முறை பெரியவர் ஸ்ரீ அரவிந்தர் சொல்லிய ஒன்று எனக்கு ஞாபகம் வருகிறது. நீயும் கூர்ந்து கேள். நமது திறமையின்மை பெரிய விஷயம் அல்ல. எல்லா மனிதரும் அவர்களுடைய இயற்கை பாகத்தில் திறமை இல்லாதவர்களே. ஆனால் தெய்வ சக்தியும் உள்ளது. நீ அதில் நம்பிக்கை வைத்தால் திறமையின்மை திறமையாக மாற்றப்பட்டு விடும். நம்பிக்கை வைத்தால் தும்பிக்கையான் அருளால் கஷ்டமும் போராட்டமுமே வெற்றி அடைவதற்கான சாதனமாகிவிடும் என்பதை மறவாதே. இதை உன் வாழ்வின் ஏணிப்படியாக எண்ணிடு என்று அரவிந்தர் சொல் உரைத்தார். திறமையை வளர்த்து கொண்டே ஆக வேண்டும் முத்து. சும்மா கிடக்கும் இரும்பு கூட நாளடைவில் துருபிடித்தே வீணாகிவிடும் அப்பா. பார்க்காத பயிரும் அடித்து வளர்க்காத பிள்ளைகளும் வீணாகத்தானே செய்யும். உனக்குள் ஒளிந்து கிடக்கும் சக்தியை கடவுள் நம்பிக்கையால் வெளிக்கொண்டு வா. தைரியத்துடன் போராடி உன்னை நீ செதுக்கிக்கொள். கல் செதுக்கப்பட்டால் தானே உள்ளே உள்ள மறைந்து நின்ற நாம் எதிர்பார்க்கின்ற சிற்பமும் வெளிப்படும். ஒரு முறை நீ எடுக்கும் ஊக்கம் என்பது மறு உந்துதலுக்கு மருந்தாக அமைந்திடும் முத்து. சொல்வதை கேள். வாழ்வில் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் ஒரு பரிமாணத்தை வளர்த்துக்கொள் மகனே. முட்டாள் என்று கூறியவர்கள் முட்டாள் ஆகிவிடுவார் விரைவில். வருவது வரட்டும், நடப்பது நடக்கட்டும், போனது போகட்டும் என்று மனம் தேற்றிவிடப்பா. உனக்குள் ஒரு நம்பிக்கை ஒளி பிறக்கும். இந்த மாமன் சொல்வதை கேள். உன்னால் முடியுமென்று நம்பிக்கையுடன் நீ பாடுபட்டால் உனது வயல் தொழில் கூட கைமேல் பலன் கொடுக்கும் அப்பா. மற்றவர் திறமையையும் உயர்வையும் எண்ணி பார்த்து எண்ணி பார்த்து நீ உன் மனதுள் தனக்கு அவ்வாறு இல்லையே என்று உன்னுள் பயத்தை புகுத்தி தடுமாறுவதை விட நீயே களத்தில் இறங்கு. தைரிய கொடியை உயர்த்தி பிடி. உன்னிடம் உள்ள உன்ன நம்பிக்கை உனக்கு கை கொடுக்கும் என்பதை மறவாதையப்பா. எவரும் பிறவியிலேயே புத்திசாலிகள் கிடையாதப்பா. நாம் கற்றது கைமண் அளவுதான். ஏட்டுப்படிப்பு புள்ளிக்கு உதவாது போகும். திறமையில் கூட படுவேகத்தை காட்டாமல் புத்திசாலியாக விவேகத்தை காட்டினால் வாழ்வில் தடுமாற்றம் இழப்பு ஏற்படாதப்பா. உதாரணத்திற்கு ஒன்று சொல்கின்றேன். நாம் வாங்கும் ஒரு கார் என்ன விலையாக இருந்தாலும், எவ்வளவு சிறப்பான முறையில் இருந்தாலும், வடிவமைக்கப்பட்டிருந்தாலும் அதன் பயணிகளின் பாதுகாப்பு என்பது அது செலுத்தப்படுகின்ற வேகமாக செலுத்தப்படுகின்ற கூர்ந்து கவனியப்பா. இருபது எம்பிஹெச் முப்பத்தி ரெண்டு கேபிஎம் ஒன் ஹவர், நாற்பது எம்பிஹெச் அறுபத்தி நாலு கேபிஎம் ஒன் ஹவர், இப்படியாக எண்பது எம்பிஹெச் நூற்றி இருபத்தெட்டு கேபிஎம் ஒன் ஹவர், மேலும் நானூற்றி அறுபது எம்பிஹெச் எழுநூற்றி நாற்பது கேபிஎம் ஒன் ஹவர் என்றெல்லாம் விரைவாக செலுத்தினால் விளைவுகள் தெரிய வரும் அல்லவா? புத்திகெட்டு விவேகத்தை மறந்து வேகத்தை காட்டினால், பயணித்தால், பறந்தால் முன்னே நிறுத்தப் பெற்றுள்ள கனரக வாகனத்தின் மீதிலோ மற்றும் எதிலோ மோதினால் காரின் விளைவு என்னாகும்? சிந்திக்கவே மெய் நடுங்குதப்பா. இதுதான் உண்மை. திறமைசாலி என்பதை விட புத்திசாலியாக மாறலாமே. படித்துவிட்டோம், பிறரை விட நன்கு கற்றுவிட்டோம் என்ற ஆணவம் எவருக்கும் வாழ்வில் வரக்கூடாதப்பா. எத்தனையோ பேர் பார், படித்த முட்டாள்கள் உலகில் இருக்கத்தான் செய்கின்றார்கள். படிக்காத மேதைகளையும் நீ காணலாம் அல்லவா? நீ யோசித்துப்பார். விவேகத்துடன் செயல்பட துடிக்கிறாய். வருமுன் காத்திட உனது கர்மப்பலன் கூட தடுத்து விடலாம். எதற்கும் ஒரு காரணகாரியம் இல்லாமல் இறைவன் கொடுக்கவோ எடுக்கவோ மறுக்கவோ மாட்டான் அப்பா. தெரிந்த ஒன்றை தெரியாது என்று சொல்லி மறைப்பதை விட தெரியாத அறியாத ஒன்றை தெரியாது என்று தன்னடக்கம் கொள்வது கூட ஒரு வகை புத்திசாலித்தனமே முத்து. தோண்டப்படும் நிலத்தில் கூட உடனே தண்ணீர் வந்துவிடுமா என்ன? விடாமுயற்சியுடன் ஆழத் தோண்டினால்தான் நிலத்தடி நீரினை நீ உன் ஊற்றுக்கண் எடுப்பதை காண முடியும். சோம்பலுக்கு மட்டும் வாழ்வில் இடம் கொடுக்காதே முத்து. தொடர்ந்து முயற்சி செய்தால் வெற்றி நிச்சயம். மேலும் ஒன்று சொல்லுகின்றேன் முத்து, மிகவும் கவனமாக கேள். வாழ்வில் முயன்றால் முடியாதது என்று எதுவும் இல்லை. அனுபவம் மிகச்சிறந்த வழிகாட்டலப்பா. கணக்கிட்டு சொல்லும் எதுவும் கூட சில வேளை நிரந்தர தீர்ப்பும் கிடையாதப்பா. கணக்கீட்டாளர்களின் தீர்வுகள் கூட பதிலாம் மகிழ்ச்சியை விரும்பியபடியே கூட்டவோ வேதனை தரும் ஒன்றனை கழிக்கவோ வழிகாட்டுவதில்லை. ஆனால் கணக்கியம் எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வினை எடுத்துரைக்கும் தன்மையது என்பதை மறத்தல் கூடாது என்பது பற்றி நான் ஒரு ஆங்கிலத்தில் படித்துள்ளேன். அதாவது, mathematics may not teach us how to add happiness, how to minus sadness, but it does teach one important thing: every problem has a solution என்பதே நீயும் உணர்ந்து கொள். எனவே முத்து, திறமையின்மை என்று மனம் தளராதே. முயற்சித்தால் முடியாதது எதுவுமில்லையப்பா. தற்துணிவு என்ற நம்பிக்கை கொடியை நின் மன எழுச்சியால் உயர்த்தி பிடித்து வெற்றி கொடியை நிலைநாட்டு. திறமையின்மையை போக்கிட அதற்கான வாய்ப்பு தென்படும் போது விட்டுவிடாதே. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்வதே நல்லது முத்து. என்னை பயன்படுத்திக்கொள் என்று அந்த வாய்ப்பு வாய் திறந்து நம்மிடம் வெளிப்படையாய் எதுவும் சொல்லாதப்பா. பயன்படுத்தி கொள்வதே நமது புத்திசாலித்தனம். ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாதப்பா. இளமைக்காலம் தொட்டு வாய்ப்பு என்னும் தன்மையை பற்றி விடலாம். இதனை சுருக்கமாகச் சொன்னால், ஊக்கமே உயர்தரும். வேறு யாரையும் எதற்கும் எதிர்பார்க்காதே. நீ நினைத்தால் மட்டுமே வெற்றியை காண முடியும். வாய்ப்பு என்னும் ரயிலானது எல்லா மனிதர்களின் வாழ்க்கை நிலையங்களிலும் சற்று நின்றுதான் செல்கிறது. ஆனால் அதில் பயணம் செய்யுமாறு யாரையும் அது கட்டாயப்படுத்துவது இல்லையே. சிந்தித்து பார் முத்து, உனக்கு உண்மை புரியும். எனவே நம்மாலும் முடியும் என்று தம்பி தன்னம்பிக்கையுடன் நல்லதையே நினைப்போம். நல்லதே இந்த புத்தாண்டில் உனக்கு வழிகாட்டும். நமக்கு நிகழும் அனைத்தும் முன்பே நிர்ணயிக்கப்பட்டதே. நல்லதாக நடந்தால் அதிசயம், கெட்டதாக நடந்தால் அனுபவம். அதிசயம் முயற்சிக்கு கிட்டியதாம், கெட்டது முயலாமையின் அனுபவமாம். முயன்றால் விடியல் நிச்சயம். சீக்கு கோழியாய் வீட்டில் முடங்கிடாதே, விடியலை எதிர்நோக்கும் கூவும் சேவலாய் மாறிவிடு. வாழ்க வளமுடன்.